நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். அஹ், முக்கியமான ஒரு செய்தி உங்களுக்கு தெரிவிக்க விரும்புகிறேன். வருகின்ற பதிமூணாம் தேதி பட்ஜெட் அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி வந்திருக்கு. வருகின்ற பட்ஜெட்டில் நமக்கு உண்டான செய்திகள் என்ன இருக்குது அப்படிங்கிறத பற்றி எதிர்பார்த்து இருப்போம், பார்க்கலாம். அடுத்ததாக இந்த கடிதத்தில் தமிழ்நாடு பள்ளிக்கல்வி இணை இயக்குனரோட செயல்முறைகள் கொடுத்துருக்காங்க. என்ன செயல்முறைகள் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். பள்ளிக்கல்வி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று அன்றைய நிலவரப்படி அரசு நகராட்சி உயர் மேல்நிலைப் பள்ளிகளில் உள்ள மாணவர்களின் எண்ணிக்கை அடிப்படையில் பணியாளர் நிர்ணயம் பட்டதாரி ஆசிரியர்கள் மேற்கொள்ள ஏதுவாக மாணவர்களின் எண்ணிக்கை மற்றும் அனுமதிக்கப்பட்ட இடைநிலை பட்டதாரி ஆசிரியர்களின் விவரங்களை கல்வி மேலாண்மை தகவல் மைய இஎம்ஐஎஸ் இணையதளத்தில் பதிவுகள் மேற்கொள்ள அறிவுறுத்தல் சார்பு. நண்பர்களே, மிக முக்கிய தகவல். ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று அன்றைய நிலவரப்படி அரசு நகராட்சி உயர்நிலை மேல்நிலை பள்ளிகளில் உள்ள மாணவர்களுடைய எண்ணிக்கையோட அடிப்படையில் பணியாளர் நிர்ணயம் பட்டதாரி ஆசிரியர்கள் மேற்கொள்ள ஏதுவாக மாணவர்களின் எண்ணிக்கை மற்றும் அனுமதிக்கப்பட்ட இடைநிலை பட்டதாரி ஆசிரியர்களோட விவரங்களை கல்வி மேலாண்மை தகவல் மைய இஎம்ஐஎஸ் இணையதளத்தில் பதிவுகள் மேற்கொள்ள அறிவுறுத்தல் சார்புன்னு கொடுத்துருக்குறாங்க. ஒவ்வொரு கல்வியாண்டின் தொடக்கத்தில் ஒன்று எட்டு அன்றைய நிலவரப்படி அரசு நகராட்சி உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகளில் ஆறு முதல் பத்தாம் வகுப்புகள் வரை உள்ள மாணவர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் நிர்ணயம் செய்வது நடைமுறையில் உள்ளது. இதன் அடிப்படையில் இக்கல்வியாண்டிற்கான ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு அரசு நகராட்சி உயர்நிலை மற்றும் மேல்நிலைப் பள்ளிகளில் ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று அன்றைய நிலவரப்படி மாணவர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் பணியாளர் நிர்ணயம் பிடி ஸ்டாஃப் ஃபிக்சேஷன் சார்பான பணிகள் கல்வி மேலாண்மை தகவல் முறைமை இஎம்ஐஎஸ் மூலமாக மேற்கொள்ளப்படவிருக்கிறது. ஒவ்வொரு பள்ளியிலும் அரசால் அனுமதிக்கப்பட்ட அனைத்து வகை ஆசிரியர் பணியிடங்களின் விவரங்களை பள்ளியின் அளவுகோல் பதிவேட்டின்படி ஒப்பிட்டு சரிபார்த்து பதிவேற்றம் செய்திடல் வேண்டும். அவ்வாறு பதிவேற்றம் செய்யப்படும் போது இப்பணியிடங்கள் கடந்த ஆண்டுகளில் ஆசிரியரின்றி உபரி என கண்டறியப்பட்டு இயக்குநரின் பொது தொகுப்பிற்கு சரண் செய்யப்பட்டிருந்தால் அப்பணியிடங்களை எக்காரணம் கொண்டும் மீளவும் அனுமதிக்கப்பட்ட பணியிடங்களாக கருதி பதிவேற்றம் செய்தல் கூடாது. அரசு உயர்நிலை மேல்நிலை பள்ளிகளில் பணிபுரிந்து வரும் அனைத்து வகை ஆசிரியர்கள் சார்பான முழு விவரங்களையும் டீச்சர்ஸ் ப்ரொஃபைல் எவருடைய பெயரும் விடுபடாமல் இஎம்ஐஎஸ் இணையதளத்தில் உள்ள களத்தில் பதிவேற்றம் செய்திட வேண்டும். இணை இயக்குனர் பணியாளர் தொகுதி பெறுபவர் அனைத்து முதன்மை கல்வி அலுவலர்கள் மின்னஞ்சல் மூலமாக. நண்பர்களே, இந்த கடிதத்தில் ஆசிரியர்களுடைய விவரங்களை வந்து பதிவேற்றம் செய்ய சொல்லி கோரியிருக்கிறாங்க. நண்பர்களே, இந்த கடிதத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்ததாக வந்து பள்ளிக்கல்வித்துறையில் டீச்சர்ஸ் கவுன்சிலிங் வெகு விரைவில் நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். நன்றி நண்பர்களே. நம்ம சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாது இருந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு உண்டான தகவல் வந்து கொண்டே இருக்கும்.